சிம்பிள் அண்ட் டேஸ்டியான மஷ்ரூம் பிரியாணி.
இன்றைக்கி ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய மஷ்ரூம் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: அரை கிலோ சீரக சம்பா, அரை குடமிளகா, ஒரு கேரட், கொஞ்சமாக முந்திரி பருப்பு, 2 பழுத்த தக்காளி, 10 பீன்ஸ், இஞ்சி பூண்டு விழுது, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்டார் அனீஸ், பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஜாதிபத்திரி, ஹோல் ஸ்பைசஸ்மே போட்டுக்கலாம். கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, புதினா, ஒரு கப்பு காராமணி பயிறு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பேக்கெட் மஷ்ரூம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
2 பெரிய சைஸ் வெங்காயம்.
பிரியாணிக்கு ஒரு குக்கரை வச்சு குக்கர் நல்லா சூடானதும் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம எடுத்து வச்சுருக்க ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுக்கலாம். அது கூடவே முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய், அடுத்து வெங்காயம். இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டுங்க. அடுத்து குடமிளகா சேர்த்துக்கலாம். அடுத்து பீன்ஸ், கட் பண்ணி வச்சிருக்க கேரட் எல்லாத்தையும் நம்ம ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காய் கொஞ்சமாக வதங்கினதும் வெட்டி வச்சிருக்க கொத்தமல்லியும் புதினாவையும் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக கொஞ்சம் கலந்ததும் அடுத்து மஷ்ரூம் போட்டுக்கலாம். க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்க மஷ்ரூம் பிரியாணி காய்கறி இல்லாமல் கூட செய்யலாம், வெறும் மஷ்ரூம் போட்டு கூட மட்டும் செய்யலாம். இந்த ஸ்டேஜில் காரமணி சேர்த்துக்கலாம். மஷ்ரூம்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. கரம் மசாலா 2 ஸ்பூன். மசாலாவோட காயையும் பயிரையும் நல்லா கலந்து விடணும். தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க, ஏன்னா மஷ்ரூம்லேருந்தே தண்ணி நிறையாவே வரும், வெளி வரும். அதனால நீங்கள் தண்ணி ஊற்றிடாதீங்க. இங்கே தெரியுதா, தண்ணிலாம் லீக் ஆயிடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் தயிர், இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி போட போகிறோம். சீரக சம்பா வந்து எப்படின்னா, நீங்கள் பாஸ்மதி வந்து நம்ம அரை மணி நேரம் ஊற வைப்போம் இல்லையா, அந்த மாதிரிலாம் நம்ம ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. சீரக சம்பா கழுவிட்டு உடனே நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா நீங்கள் இப்போ ஊற வச்சிங்கன்னா அது ரொம்ப உடஞ்சி குழ குழன்னு ஆகிடும். அதனால் சீரக சம்பா மட்டும் கழுவிட்டு உடனே சேர்த்துக்கலாம், ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ 1.5 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோம். இந்த டம்ளரில் தான் நாங்கள் அரிசி எடுத்திருக்கோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். காய்கறியெல்லாம் நல்லா வதக்கிட்டு நம்ம அரிசி சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் அரிசி கலந்தது நம்ம கிளறக்கூடாது, ஏன்னா அரிசி உடைய ஆரம்பிச்சிடும். நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு விசில் போதும். ஒரு விசில் விட்டு நம்ம நிறுத்திட்டா போதும். க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உப்பு சரியா இருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. ஒரு விசில் வந்துருச்சு, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பிரியாணி நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. இந்த டைப்பில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.